காமக்கவிதைக்கு நீ வேண்டும். காமக்கவிதை எழுத முயற்சிக்கிறேன். பெண்ணே, நீ இல்லாமல் எப்படி உருவம் கொண்டு பிறக்குமோ? கனவில் உயிர் வாழும் இன்பங்கள் நிஜ வாழ்வில் நித்திரை உடைத்து உனையாள வைக்குமோ? காதல் பிடியில் அங்கம் சேர இதழ் நடத்தும் உரையாடல்களை இதயத் துடிப்பில் மூச்சுக்காற்று சொல்லுமோ? தொலைவில் இருந்து தொட நினைக்கும் உணர்வுகளை இறுக்கி பிடித்து வைக்குதே. விழியின் குரல் புரிந்து வேர்வையில் தாகம் தீர நெஞ்சில் உறக்கம் தேடுதே. நகல் எடுக்கும் செலவில் சேதாரம் குறைத்து தங்கம் வாங்க தவம் செய்ய தொடங்க வேண்டுமே. அருகில் வாழும் அன்பை காண ஆயுள் முழுவதும் எழுதி கொடுக்க காத்திருக்கிறேன். வந்து சேர்வாயா? போகும் வழியில் நீ வேண்டும். ஆசை முத்தம் கொடுத்து அணைப்பில் வாழ்க்கையின் இரவை வாழ ஏங்குதே. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.